திட்டத்தின் வாயிலாக கைவினை கலைஞர்கள் மிக மிக எளிய நிலையில் இருந்து சிறு தொழில் வாயிலாக தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தமிழகத்து கைவினை கலைஞர்கள், விஸ்வகர்மா பணிகளை செய்யக்கூடியவர்கள், அவர்களுடைய நலன் தமிழக திமுக அரசால் புறக்கணிக்கப்படுகிறது. மத்திய அரசு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பதினெட்டு வகையான தொழில் செய்யக்கூடிய கைவினை கலைஞர்களுக்கு விஸ்வகர்மா திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அவர்களெல்லாம் ஆன்லைன் வாயிலாக பதிவு செய்து கொள்ளலாம். ஆன்லைன் வாயிலாக பதிவு செய்ததற்கு பின்பாக ஒவ்வொரு பஞ்சாயத்து அளவிலேயும் மாவட்ட அளவிலேயும் அதில் அந்த படிவங்களை எல்லாம் பூர்த்தி செய்து அனுப்பி இருக்கிறவர்களுடைய தகவல்கள் உண்மைதானவா என கண்டறிந்து அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் அவர்களுக்கென்று சிறப்பு பயிற்சி ஒவ்வொரு நாளும் ஐநூறு ரூபாயை மத்திய அரசே கொடுத்து அவர்களுக்கு அவர்களுடைய தொழிலிலே சிறப்பு பயிற்சி கொடுத்து பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு இலவசமாக என்ன உபகரணங்கள் வேண்டுமோ அதையும் அவர்களுக்கு கொடுத்து தொழில் நடத்துவதற்கு தேவையான மூலதனமாக ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஆரம்பித்து அவர்களுக்கு அந்த பண உதவியும் செய்து எந்தவித உத்தரவாதமும் இல்லாமல், கொலாட்ரல் இல்லாம இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தமிழகத்தில், அதுவும் தமிழகத்தில் அதிகமாக விஸ்வகர்மா பணிகள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு விதமான பணிகள், மீன் படகு கட்டுறவங்கள்ல இருந்து டெய்லர் வேலை பண்றவங்கள்ல இருந்து சலூன் கடை வச்சிருக்கிறவங்கள்ல இருந்து இந்த மாதிரி எளிய மனிதர்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய இந்த திட்டத்தை மத்திய அரசின் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்வின் காரணமாக தமிழக அரசு அரசிதழில் வெளியிடாமல் அந்த திட்டத்தை இங்கு அமல்படுத்தாமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, ஏன் ஒரு எம்எல்ஏ என்கின்ற முறையிலே கூட என்னுடைய தொகுதியிலே பல்வேறு இடங்களில் நானே சென்று நேரடியாக முகாம் நடத்தி அவர்களுடைய படிவங்களை எல்லாம் வாங்கி ஆன்லைன் வாயிலாக பதிவு செய்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான நபர்கள் கோவை தெற்கு தொகுதி, கோவை மாநகரிலே நாங்கள் எப்போது திட்டத்தை அமுல்படுத்துவார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த மக்களுடைய நலனை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு தமிழக அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த பலன்கள் நேரடியாக எந்த விதமான உதவியும் அவர்களுக்கு சென்று விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் விஸ்வகர்மா ஜெயந்தியான செப்டம்பர் பதினேழு அன்று தமிழக அரசு இந்த திட்டத்தை தொடங்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். பதினேழாம் தேதி விஸ்வகர்மா ஜெயந்தி. இதை வந்து குலத்தொழில் நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு ஒரு சில அமைப்புகள் பேசிட்டு இருக்காங்க. இது எந்த ஒரு ஜாதியின் அடிப்படையில் வைத்து அமல்படுத்துகின்ற திட்டம் அல்ல. இன்னைக்கு சலூன் நடத்துறாங்கன்னா நிறைய பேர் சலூன் நடத்துறாங்க. கைவினை கலைஞர்களாக இருக்கிறவங்கன்னா எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் விருப்பப்பட்டு கைவினை கை தொழிலை கற்றுக்கொள்கிறார்கள். டெய்லர் இருக்கிறாங்கன்னா அவங்க குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவங்க கிடையாது. டெய்லர் அப்படிங்கிறது இன்றைக்கு எல்லா ஜாதியிலும் இருக்காங்க. வேண்டுமென்றே மக்களை திசை திருப்புகின்ற வகையிலே விஸ்வகர்மா திட்டத்தை தமிழக அரசு புறக்கணிக்கிறது. இதன் வாயிலாக கோடிக்கணக்கான மக்களுடைய நலன் புறக்கணிக்கப்படுகிறது. செப்டம்பர் பதினேழு அன்று அரசு இதற்கான முடிவினை எடுத்து அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அப்படி அறிவிக்காவிட்டால் அந்த மக்களுக்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சி போராடும். அதை அமல்படுத்துவதற்காக என்னவெல்லாம் அந்த ஏழை மக்களுக்கு செய்ய வேண்டுமோ அவர்களோடு இணைந்து நாங்கள் இங்கு எங்களுடைய கோரிக்கையை வலுப்படுத்த இருக்கிறோம்.
பெண்கள் அதிகம் சேர்ந்துருக்காங்க.
எதுல விஸ்வகர்மா திட்டத்துல நாங்க பதிவு பண்ண வகைக்கும் பாத்தீங்கன்னா அதிகமாக பெண்கள் வந்து அதுல பதிவு பண்ணியிருக்காங்க.
Vishwakarma not incharge, not in
நாங்க ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் பதிவு பண்றதுக்கு வந்து முகாம் போடும்போது அதிகமான பெண்கள் தான் அதுல பலன் பெற்றிருக்காங்க. ஏனென்றால் தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் திரு ஜி கே நாகராஜ் அவருக்கு தெரியும், தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டங்கள்ல நாங்க போய் அவங்களோட இடத்துக்கே போய் பதிவு பண்ணிட்டு வச்சிருக்கோம். ஏனென்றால் நேரடியாக ஆன்லைன் வாயிலாக அவர்கள் திட்டங்களுக்கு பயன்பெறுகின்ற பொழுது கட்சிக்காரங்களோ புரோக்கரோ இடையில வந்து விருப்ப வெறுப்பு இல்லாம செய்யக்கூடிய அந்த பணிகள் அப்படிங்கிறது இல்லாம வேண்டியவங்களுக்கு செய்யக்கூடியது இதுல வராது. ஏனென்றால் எல்லாமே டிரான்ஸ்பரண்டா பண்றாரு பிரதமர் மோடி அவர்களுடைய திட்டங்கள் எல்லாமே வெளிப்படைத்தன்மையோடு எந்தவித லஞ்ச லாவணியத்துக்கும் இடமில்லாமல் யார் வந்து பயனாளிகளோ அவர்களுக்கு நேரடியாக சென்றடைவது. அந்த மாதிரி ஆன்லைன் வாயிலாக பதிவு பண்ணி வச்சிருக்கிற எல்லாத்தையும் ஒரு தடவை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தா அவர்களுக்கு உடனடியாக திட்டங்களை உதவிகளை வழங்குவதற்கு மத்திய அரசு தயாராக இருக்கிறது.
ஸ்டேட் வைடு எத்தனை பேர் அதில் அப்ளை பண்ணி?
four point five lakhs four point five okay
total number எவ்வளவு? Four point five lakh. இது வரைக்கும் நாங்க சொல்றது, நாங்க கட்சிக்காரங்க எல்லாத்தையும் போய் உட்காந்து கேம்ப் போட்டு வாங்கம்மா பதிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லி பதிவு பண்ணி வச்ச டேட்டா இது இல்லாம கூட இன்னும் எத்தனையோ லட்சக்கணக்கான நபர்கள் நேரடியாக கூட பதிவு பண்ணியிருப்பாங்க.
பர்சன் அவங்க நிறைய பேருக்கு பண்ணியிருக்காங்க.
இவர் கட்சியினுடைய பொறுப்பாளர். நாங்க இந்த திட்டத்துல எல்லாரும் பலன் பெறணும், யார் வேணாலும் வந்து பதிவு பண்ணிக்கோங்கன்னு பதிவு பண்ணது மட்டும் இத்தனை பேர். இவர்கள் எல்லாத்துக்கும் நாங்க பதில் சொல்லிட்டு இருக்கோம்.
கோயம்புத்தூரில் மூணு.